بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஐன்கள், தபா தாபிஇன்கள், நல்லோர்கள், இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க மார்க்க சகோதரர்களே, மார்க்கம் எந்த நல்ல விஷயங்களை எல்லாம் கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அவைகளை கடைசி வரை கடைபிடித்து வாழ்வதற்கும், எந்த விஷயங்களை எல்லாம் தடுத்திருக்கிறதோ அவைகளை முழுமையாக தவிர்த்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அடியார்கள் மீது கொண்டுள்ள அன்பின் காரணமாக கருணையினால் அமல் செய்வதற்குண்டான பருவ காலங்களை ஆண்டுதோறும் தந்து கொண்டே இருக்கிறான். அந்த வகையில் அந்த ஒரு வாய்ப்பை மீண்டும் ஒரு முறை நமக்கு வழங்கி இருக்கிறான். அந்த அமல் செய்வதற்குண்டான பருவ காலம்தான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களாகும். துல்ஹஜ் மாதத்தை விரைவில் நாம் அடைய இருக்கிறோம். அவைகளை அடையும் போது அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த நாட்களினுடைய சிறப்பை பற்றியும் அதில் செய்ய வேண்டிய அமல்கள் குறித்தும் இன்றைய ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சில விஷயங்கள் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். அவ்வாறு சத்தியம் செய்வதே அந்த விஷயம் எவ்வளவு சிறப்பிற்குரியது, மகத்துக்குரிய மகத்துவமானது, அடியார்களுக்கு அதிகம் பலன் தரக்கூடியது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அந்த வரிசையில் வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அந்த அதிகாலை என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறை முதலாவது பிறையின் அதிகாலை என்றும் பத்தாவது பிறையின் அதிகாலை என்றும் இருவேறு கருத்துக்களை அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் முதல் பிறையோ பத்தாவது பிறையோ இந்த இரண்டினுடைய அதிகாலையும் நாம் முறையாக பயன்படுத்தி அமல் செய்து கொண்டால் அதனுடைய பர பரக்கத்துகளையும் நன்மைகளையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அடுத்து வலையாலின் அஷிர் வ ஷஃபஇ வல் வத்திர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக, இரட்டைப்படையின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படையின் மீது சத்தியமாக என்று சொல்லுகிறான். இப்போ வலையாலின் அஷிர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று குறிப்பிட்டு சொல்லுவதும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து இரவுகளை குறிக்கிறது. இரட்டைப்படை என்று சொல்லுவது துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்தாவது நாள் பெருநாளை குறிக்கிறது. வல் வத்திர் ஒற்றைப்படை என்பது ஒன்பதாவது நாளாக இருக்கக்கூடிய அரஃபாவை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆக இந்த முதல் பத்து நாட்களுமே அதிகம் அதிகம் சிறப்பிற்குரியது என்பதை அல்லாஹ்வினுடைய இந்த சத்தியத்தின் மூலமாகவே நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தினுடைய நாட்களில் மிக சிறந்த நாட்கள் இந்த பத்து நாட்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அமல் செய்வதில் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிரியமான நாட்களும் இதுதான். இந்த ஹதீஸை நபி அவர்கள் சொல்லும்போது, மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம், மற்ற எல்லா காலங்களில் அமல் செய்வதை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக மிக பிரியமானது என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, ஜிஹாது செய்வதை விடவா சிறந்தது அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, ஜிஹாது செய்வதை விட இந்த நாட்களில் அமல் செய்வது சிறந்தது. இந்த நாட்களில் தொழுகையை நிலைநாட்டுவது ஜிஹாதை விட அதிக நன்மை பெற்று தரக்கூடியது. இந்த நாட்களில் நோன்பு நோற்பது ஜிஹாதை விட அதிக சிறப்பிற்குரியது. இந்த நாட்களில் தானம் தர்மம் செய்வது ஜிஹாதை விட மிகவும் அல்லாஹ்வுக்கு பிரியமானது. ஆகவே இந்த நாட்களில் அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேதத்தை பெறுவதற்காக வேண்டி முப்பது நாட்கள் நோன்பு நோற்று அல்லாஹ்வை சந்திக்க செல்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் பத்து நாட்கள் நிறைவு செய்து விட்டு வரும்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருப்பி அனுப்புகிறான். அந்த பத்து நாட்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் தான் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆகவே சிறந்த காலமும் அமல் செய்வதற்கு சிறப்பிற்குரிய நேர காலமும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானதும் இந்த பத்து நாட்களுடைய அமல்கள் தான். ஏன் இந்த பத்து நாட்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது? அமல் செய்வது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இந்த நாட்களில் தான் மார்க்கத்தின் பிரதானமான எல்லா அமல்களும், நோன்பு, தொழுகை, தான தர்மம், ஹஜ்ஜி எல்லாமே ஒன்று சேர இந்த நாட்களில் இருக்கிறது. ஆகையினால இதை பயன்படுத்தி நாம் நம்முடைய மறுமையுடைய வெற்றியை தேடிக்கொள்ள முடியும். அதற்கு மிக உகந்த காலம் என்று சொல்லித் தருகிறார்கள். இவ்வளவு சிறப்பிற்குரிய இந்த காலத்தை நாம் எவ்வாறு அமல்களை செய்து பயன்படுத்திக் கொள்வது, என்னென்ன அமல்களை இதில் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு வகுத்து தருகிறார்கள். முதலாவது நோன்பு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாட்களில் நோன்பு நோற்பதனுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் இந்த பத்து நாட்களில் நோன்பு நோற்பது என்பது ஒரு நோன்பு நோற்பது ஆயிரம் நோன்பு நோற்பதற்கு சமமான நன்மைகளை பெற்றுத்தரும். ஒரு நாள் அமல் செய்வது ஆயிரம் நாட்கள் அமல் செய்த நன்மையை பெற்றுத்தரும் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். நபி அவர்கள் அதிகம் கடைபிடித்த நான்கு நோன்புகளில் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்தில் இருக்கக்கூடிய இந்த நோன்பு என்று அறிவிக்கப்படுகிறது. அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த கடைபிடிப்பதற்குண்டான சிறப்புகளை சொல்லிய இந்த நோன்புகளில் இந்த முதல் பத்து நாட்களில் உள்ள நோன்புகள் இருக்கிறது. பொதுவாகவே இந்த பெருநாளை பொறுத்தவரை தியாகத்தை அடிப்படையாக கொண்டதுதான். ஒரு தியாகத்தை அடிப்படையாக கொண்ட பெருநாளை நாம் கொண்டாட போகும்போது ஒரு தியாகத்தோடு அதை அடைவது என்பதுதான் அதற்குரிய கண்ணியம், சிறப்பு. பொதுவாக அமல் செய்வது, நோன்பு வைக்கிறதெல்லாம் கஷ்டம். ரமதானுடைய காலத்துல நோன்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி, அமல் அதிகமாக செய்யறது ரொம்ப ஈஸி. ஆனால் மற்ற காலங்களில் இது மாதிரி தொடர்படியாக நோன்பு வைப்பது, அதிகம் அமல் ஈடுபடுவது என்பது கொஞ்சம் சிரமம். இந்த நாட்களில் அந்த சிரமத்தை சகித்து தியாகத்தோடு அதை எதிர்கொண்டு ஒரு தியாக பெருநாளை கொண்டாடுவது என்பது மிகவும் சிறப்பிற்குரியது என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ முழுசும் நாம் அந்த ஒன்பது நாட்களும் முழுவதுமாக நோன்பு நோற்பதற்கு முயற்சி செய்யணும். காலம் தாழ்த்தாமல், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்லாம, அல்லது கொஞ்சம் வயசாகட்டும் பார்த்துக்கலாம்னு நினைக்காம இந்த நாட்களை பயன்படுத்தி நோன்பு நோற்பது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நன்மை அவ்வளோ நன்மை இருக்குல்ல, ஒரு நோன்புக்கு ஆயிரம் நோன்புடைய நன்மை இருக்குல்ல. இதை அடைந்து கொள்வதற்கு அறிஞர் பெருமக்கள் ஒரு இலகுவான வழியை சொல்லித்தராங்க. ஒன்று, ஒன்பது நாள் முழுசாக வச்சிடணும், இல்லைன்னா பெரும் பகுதியை கவர் பண்ணிடணும். இப்போ வியாழன் திங்கள் சுன்னத்தான் நோன்பு இருக்குது வைக்கிறது. இந்த ஒன்பது நாட்களில் அந்த வியாழன் திங்கள் இந்த அரஃபாவை நாம் நோன்பு வச்சாவே பாதி நாட்கள் நோன்பு வச்சிட முடியும். அப்படி இல்லை, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கிறது இருக்குல்ல, அந்த நோன்பை வச்சோம் அப்படின்னு சொன்னாவே அஞ்சு நாள் முழுசாக நோன்பு வச்சிட முடியும். இப்போ நமக்கு பிறை வந்து வியாழக்கிழமை முதல் பிறை, இப்போ புதன்கிழமை மாலை பிறை பிறையுடைய நாள். இப்போ அந்த வியாழக்கிழமை ஒரு நோன்பு, அதை வெள்ளிக்கிழமை விட்டு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை, செவ்வாய் விட்டு புதன், அதுக்கப்புறம் வியாழனை விட்டு வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு, இதை வச்சாவே அஞ்சு நோன்பு வச்சிட முடியும். இப்போ இலகுவாக நம்மால் பெரும் பகுதியை நோன்பில் கழிக்க முடியும். அல்லது வியாழன் திங்களை மட்டும் வச்சோம்னு சொன்னால் அப்பவும் பெரும் பகுதி ஒரு நான்கு நோன்புகளை நிறைவாக நம்மால் வைத்து விட முடியும், சிரமம் இல்லாமல் வைத்து விட முடியும். இரண்டாவது தக்பீர். பிறை ஒன்றிலிருந்து தக்பீர் சொல்வது என்பது பொதுவான ஒரு தக்பீர், சஹாபாக்களுடைய வழிமுறை, அவர்கள் நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரு விஷயம். பிறை ஒன்று ஆரம்பிச்சிட்டாலே சஹாபாக்கள் பார்க்குற இடங்கள்லாம் தக்பீர் சொல்லுவாங்க. கடை வீதியில் தக்பீர், வீட்டில் தக்பீர், ஒருவருக்கொருவர் சந்திக்கும் போது தக்பீர், எங்கு பார்த்தாலும் ஒரே தக்பீர் மயம்தான். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சஹாபாக்களுடைய தக்பீர் முழக்கம் மினாவையே அதிரச் செய்யும் என்று சஹாபாக்களுடைய சரிதைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வாஜிபான தக்பீர், பிறை ஒன்பதிலிருந்து பதிமூணு அசர் வரைக்கும் சொல்லக்கூடிய அந்த தக்பீர். இப்போ நம்ம வீடுகளில் போகும்போது வீட்டில் தக்பீர் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு மார்க்க உணர்வு ஏற்படும், தக்பீர் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் ஏற்படும், மார்க்க பிடிப்பு ஏற்படும். இப்போ இது போன்ற இரண்டாவது அமல் இருக்கிறதே தக்பீர். மூன்றாவது திக்ர். இந்த காலத்தில் அதிக அதிகம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். திக்ர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இலகுவான அமல், மற்ற எல்லா அமல்களை விட ரொம்ப இலகுவான அமல் திக்ர். ஆனால் எல்லா நலவுகளையும் பெற்றுத்தரக்கூடிய அமல் இந்த திக்ர் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், வதுகுருல்லாஹ ஃபீ ஐயாமி மஅதூதாத், குறிப்பிட்ட சில நாட்களில் திக்ர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த குறிப்பிட்ட நாட்கள் எது அப்படின்னா இந்த துல்ஹஜ்ஜுனுடைய இந்த முதல் பத்து நாட்கள் தான் அந்த குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய நாட்கள். இது மட்டுமல்ல, அல்லாஹ் இன்னும் பெரும் பெரும் கடமைகளை சொல்லும் போது அந்த கடமைகள் முடிந்த பிறகு திக்ரை செய்ய சொல்லுகிறான். ஃபைதா கலைத்தும் மனாசிக்கக்கும் ஃபதுகுருல்லாஹ கதிக்கிரிக்கும். நீங்க இந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் கிரியைகள் இதையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வை அதிக அதிகமாக திக்ர் செய்யுங்கள். ஃபைதா கதைத்துமு ஸலாத்த ஃபதுகுருல்லாஹ கியாம வ குஊதா. நீங்க தொழுகையை முடிச்சிட்டீங்க, நிறைவு செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் நீங்க உட்கார்ந்த நிலையிலும் அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யுங்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ திக்ர் என்பது எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் செய்ய முடியுமான ஒரு அமல். அது மட்டுமல்ல, எல்லா நலவுகளையும் பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய, நாம் தட்டி செல்ல முடியக்கூடிய ஒரு அமல் தான் திக்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாத் எந்த ஜிஹாத் தெரியுமா? ஜிஹாதில் அதிகம் கூலியை பெறக்கூடிய அந்த போராளி யார் அப்படின்னு தெரியுமா? எந்த ஜிஹாதில் அதிகம் அதிகம் திக்ர் செய்யப்படுகிறதோ, யார் திக்ர் செய்கிறாரோ அவர்தான் சிறந்த ஒரு முஜாஹித் போராளி. அதே போல நோன்பாளிகளில் அதிகம் கூலியை பெறக்கூடிய நோன்பாளி யார்? யார் எந்த நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருக்கிறாரோ அந்த நோன்பாளி தான் அதிகம் கூலி பெறக்கூடிய நோன்பாளி. தொழுகையாளிகளில் அதிகம் நன்மை பெறக்கூடிய கூலியை பெறக்கூடிய தொழுகையாளி யார் அப்படின்னா, எந்த தொழுகையாளி தன்னுடைய தொழுகையில் அல்லாஹுவை அதிகம் நினைவு கூர்ந்திருக்கிறாரோ, அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும் வெளியே போகாம சிந்தனையோடு தொழுதிருக்கிறாரோ அவருக்கு தான் அதிகம் கூலி. அதே போல எந்த ஹஜ் அதிகம் கூலி பெற்று தரக்கூடிய ஹஜ் அப்படின்னா, எந்த ஹஜ்ஜில் ஏழைகளுக்கு உணவளிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த ஹஜ்ஜில் அதிகம் அதிகம் திக்ர் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஹஜ்ஜு தான் அதிகம் கூலியை பெற்று தரக்கூடியது, அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுவதற்கு தகுதியான ஹஜ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரஹப ஸாக்கிரூன பிகுல்லி கைர், திக்ர் செய்யக்கூடியவங்க எல்லா நலவுகளிலும் தட்டிட்டு போயிட்டாங்களே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க. இதை காதுல வாங்கின நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆமா, திக்ர் செய்யக்கூடியவர்கள் எல்லா நலவுகளையும் தட்டி செல்லக்கூடியவர்கள் தான் சொல்லி சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் தஸ்பீகளை ஓதி முடிப்பாங்க. நாம காலை மாலை தஸ்பீகாவது இந்த காலங்களில் பேணுதலாக நாம் செய்ய வேண்டாமா? கண்டிப்பாக செய்யணும். இப்போ இந்த நாட்களில் நோன்பின் மூலமாக, திக்ர் செய்வதின் மூலமாக, தக்பீர் ஓதுவதின் மூலமாக இன்னும் மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய காரங்கள் காரியங்கள், தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நன்மையை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து இருக்கக்கூடிய அமல் இருக்கிறதே குர்பானியுடைய அமல், அதிகம் அதிகம் சிறப்பை பெற்றுத் தரக்கூடியது இந்த காலங்களில் மட்டுமே செய்யப்படக்கூடிய ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில் நூறு ஒட்டகையை குர்பானி கொடுக்கறதுக்காக வேண்டி கொண்டு போனாங்க. அவங்க மட்டும் நூறு ஒட்டகங்களை கொண்டு போனாங்க. தன் கையாலேயே அறுபத்தி மூணு ஒட்டகங்களை அறுத்தாங்க. மீதியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறுத்தாங்க. இது மட்டுமல்ல, வருஷம் வருஷம் இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்திருக்கிறாங்க. ஒன்றை தனக்காகவும் இன்னொன்றை தன்னுடைய உம்மத்தில் உள்ள அனைவருக்குமாக ஒரு பிராணியை கொடுத்திருக்கிறாங்க. இது வருஷம் வருஷம் நடந்திருக்கு. இப்போ நபி அவர்களால் வருடந்தோறும் கடைபிடிக்கப்பட்ட முக்கியமான ஒரு அமல் இருக்கிறது இந்த குர்பானியுடைய அமல். இதையும் நாம் என்ன செய்யணும் செய்யணும். இப்போ நோன்பு, திக்ரு, தக்பீரு, குர்பானி. இது இல்லாமல் அரஃபாவுடைய நோன்பு, அதுக்கென்று தனி சிறப்பு இருக்கிறது. அரஃபாவுடைய நாளினுடைய நன்மைகள், பெருநாளுடைய நாளுடைய அமல்கள், நன்மைகள், இப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பத்து நாட்கள் முழுக்க முழுக்க இலகுவான முறையில் அதிக அதிகமான நன்மைகளை நாம் செய்ய முடியும், செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். அதற்கென்றே உண்டான இந்த நாட்கள் தான் இந்த பத்து நாட்கள். ஆகையினால் இந்த நாட்களை முழுமையாக அமல்கள் செய்வதில் பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பாவத்திலிருந்தும் தவிர்ந்திருக்க வேண்டும். பொதுவாக அமல் செய்வதனால் எந்தெந்த காலங்களில் அதிக அதிக நன்மை கிடைக்கிறதோ அந்த நாட்களில் பாவம் புரிவதனால் அதிகமான விளைவுகளும் பாவங்களும் ஏற்படும். பிரதிபலிப்பு ஏற்படுவது நன்மையான காரியங்களில் மட்டுமல்ல, பாவமான காரியங்களுடைய விளைவும் அதிகமாக இருக்கும். ஆகையினால் இந்த நாட்களில் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி அதிகமாக திக்ரில் ஈடுபடுத்த வேண்டும். பிறரை பற்றி பேசுவது, பிறரை பற்றி உண்டான தவறான பேச்சுக்களை பேசுவது, இதையெல்லாம் விட்டும் முழுமையாக தவிர்த்திருப்பது என்பது இந்த நாட்களுடைய நன்மைகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு உதவக்கூடிய காரியங்களாகும். ஆகவே இந்த நாட்களை அடைய இருக்கிறோம். இந்த நாட்களை அடைந்து அதிக அதிகம் நல்ல அமல் புரிய வேண்டும். அது மட்டுமல்ல, புதன் மாலை பிறை ஒன்று, அப்ப குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி நாடி இருக்கக்கூடியவர்கள், நியத்து செய்திருக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை அந்த மாலைக்குள் நகங்களை முடிகளை களைந்து விட வேண்டும். அதற்கு பிறகு முடி வெட்டாமல் நகம் வெட்டாமல் இருப்பது என்பதுதான் முஸ்தஹபான காரியமாகும். ஆகவே இந்த அமல்களை கடைபிடித்து நம்முடைய இந்த நாட்களை சிறப்பானதாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த பகரத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.